ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லாங் வீடியோ தான், vlog தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து Wednesday எடுத்த வீடியோ. Wednesday வந்து நான் என்னென்ன சமையல் பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் நான் லைட்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு 2 ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரைடே பூஜைக்கு நான் வெட்னஸ்டேவே சில க்ளீனிங் எல்லாமே பண்ணிவிடுவேன் வீட்டில். அது என்னென்னன்றதையுமே நான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு தான் பிளான் பண்ணியிருந்தேன். இந்த முட்டை குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம நிறைய உடச்சி ஊற்றி செய்வோம், தாளித்து செய்வோம், அரைச்சி விட்ட முட்டை குழம்பு செய்வோம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு ஒரு வானிலை எண்ணெய் விட்டுட்டு 2 வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுடணும். இதுக்கு வந்து தாளிப்பு நம்ம போட தேவையில்லை. கடைசியாக நம்ம அரைச்சி தான் தாளிக்கிற பொருள் எல்லாமே நம்ம அரைச்சி தான் ஊற்ற போகிறோம். அதனால் வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அதுக்காக தேவையான அளவு எண்ணெய் விட்டு வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன் நான். அது நல்லா வதங்கி வர்றதுக்குள்ளே நான் வந்து தக்காளி வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால் தக்காளி எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து ஆற வச்சிட்டோம்னா தேவையான அளவு வெளியே வச்சுட்டு மீதியை நத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இப்போ தக்காளி ரேட் நமக்கு நான் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு 2 கிலோ அது மாதிரி வாங்கிட்டு வந்தால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு கெடாமல் நல்லா இருக்குது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே 2 பச்சை மிளகாய், 2 தக்காளி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். அடுப்பில் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரத்துக்குள்ளே சைடில் இருக்க எல்லா ஒர்க்குமே முடிச்சுக்கலாம். அதாவது க்ளீனிங் ஒர்க் எல்லாமே நான் கிச்சனை வந்து எப்போவுமே சமைக்கும் போதே க்ளீனிங்குமே பண்ணிகிட்டே இருப்பேன். என்னென்ன தேவை, சிங்கில் கழுவ போடுற பாத்திரம், எடுத்து வைக்கிற பாத்திரம் எல்லாமே நான் வந்து சைடில் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்போ தான் நம்மளால் ஒன்ஸ் உள்ளே வந்தோமா 1 ஹவரில் சமையல் வேலையும் முடிஞ்சிடணும். சைடில் நம்ம வந்து க்ளீனிங் ஒர்க்குமே முடிச்சிட்டோமா அதுக்கப்புறம் நம்ம ஈவினிங் நைட்டு தான் கிச்சனுக்குள்ளே வரா மாதிரி இருக்கணும். அப்பப்போ நம்ம சமைக்கிறது ஒரு நேரம், க்ளீன் பண்ணுறது ஒரு நேரம், நமக்குமே வேலை அதிகமாக இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நான் எப்போவுமே வந்துட்டு க்ளீனிங் ஒர்க்குமே சமைக்கும் போதே முடிச்சிருவேன். இப்போது முட்டை குழம்புக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்தோடனே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு ரெண்டுமே போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடணும். சைட் பை சைட் பார்த்திங்கன்னா நான் அடுத்தது கோவக்காய் பொரியலுமே செஞ்சிடறேன். எனக்கு வந்து 3 பர்னர் இருக்கனால ரொம்ப ஈஸியாக இருக்குது. கோவக்காய் பொரியல் வந்து நான் எப்போவுமே இந்த ஸ்டைலில் தான் செய்வேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு கோவக்காவை போட்டுட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு போட்டு தண்ணி ஊற்றி ஸ்லோ பண்ணிட்டோம்னா அது பாட்டு வெந்து நல்லா மொறுமொறுன்னு வரும். டேஸ்ட்டாகவும் இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ முட்டை குழம்புக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்தோடனே மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதுக்கப்புறம் தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன். உங்கள்கிட்ட தனித்தனியாக இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள் இருந்ததுன்னா அது 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாமே போட்டுட்டு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விடணும் இந்த முட்டை குழம்புக்கு. எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி நான் அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு தான் சமைப்பேன். ஏன்னா நம்ம ரொம்ப ஹையில் வைக்கும்போது அடுத்த வேலை செய்யறதுக்கு நமக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும், ரெண்டாவது தீஞ்சிரும். அதனால் இப்போ எல்லாமே அடுப்பு எல்லாமே சிம்லேயே இருக்குது.
இந்த முட்டை குழம்புக்கு பார்த்திங்கன்னா நான் எந்த ஒரு தாளிப்புமே போட்டு தாளிக்கல. இது எல்லாமே வந்து நான் தேங்காவோடையே போட்டு அரைச்சி ஊற்ற போகிறேன். நம்ம வந்து வேறு வேறு ஸ்டைலில் கூட முட்டை குழம்பு வைப்பாங்க. சில பேர் தாளித்து போடுவாங்க. நான் வந்து இது இன்ஸ்டாகிராமில் பார்த்துருந்தேன். அதனால் அதை ட்ரை பண்ணி பார்க்கலன்னா நல்லா டேஸ்ட்டாக இருந்தது குழம்பு. இதுக்கு வந்து நான் அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். நான் வந்து நைட்டுக்கும் சேர்த்து குழம்பு வைக்கிறதுனால அரை முடி எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் கால் முடி தேங்காயில் எடுத்துக்கலாம். இதோட 2 பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாமே 2 2 போட்டுட்டு சோம்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, உடச்சக்கல்ல கொஞ்சம் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துருவோம். உங்ககிட்ட கசகசா இருந்ததுன்னா போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லைன்றதுனால நான் போடலை. போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து கோவக்காய்க்கு தேவையானதெல்லாம் போட்டு அதுலேயுமே தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சாச்சு. இப்போ முட்டை குழம்பு வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா இப்போ தொக்கு மாதிரி இருக்கணும். அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா தொக்கு மாதிரி இருக்கும்போது உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நான் 1 கப் இப்போ ஊற்றிருக்கேன். அதனால அந்த பச்சை வாசனை போகணும், நமக்கு வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போகிறதுக்காக 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அது நல்லா கொதிச்சு வர்றதுக்குள்ளே நான் எல்லா சமையலுக்கு தேவையான எல்லா பொருளையும் எடுத்து மிளகா தனியாக எல்லாத்தையுமே எடுத்து அந்தந்த இடத்துல வச்சாச்சு. அடுப்பு கவுண்டர் டாப்புமே க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் பேஸ்ட்டும் ஊற்றியாச்சு. நல்லா கொதிக்கணும். இதுக்கு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்குன்னு ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. நம்ம வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு போட்டிருக்கோமோ அதுக்கேற்ற அளவுக்கு நான் வந்து இதில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருப்பேன், பெரிய டம்ளரில். நல்லா மூடி போட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா முட்டை குழம்பு ரெடி நமக்கு. அடுத்து வேக வச்ச முட்டையை போட்டுட்டோம்னா முட்டை குழம்பு ரெடி. எனக்கு சைடில் வந்து முட்டையுமே வந்து நான் ஸ்டார்டிங்லேயே வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதையுமே லைட்டாக கீனி முட்டை குழம்புல போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சு கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு முட்டை குழம்பு ரெடி. அடுத்து நான் வந்து காலையிலேயே மிஷினில் துணி போட்டிருந்தேன். இப்போ அதையுமே எடுத்துட்டு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 11:30. இந்த டைமில் வந்துட்டு சரி குழந்தைக்கு வந்து மாதுளப்பழம் ஜூஸ் போட்டு தரலாம் அப்படின்ட்டு ஜூஸ் போட்டிருக்கேன். அவன் வந்து காஃபி தான் வேணும்னா வேண்டாம், காஃபி குடிக்க வேண்டாம், ஃப்ரூட்ஸ் இருக்குது ஜூஸ் போட்டு தரேன்ட்டு மாதுளம்பழம் இருக்குது. நான் மாதுளம்பழத்தை வந்து மோஸ்ட்டாக வெறும்னே தான் போட்டு தருவேன். சர்க்கரை கூட அதிகமாக போட மாட்டேன். வெறும்னே போட்டு கொடுத்தாவே குழந்தைங்க குடிச்சிருவாங்க. எனக்கு பாலுமே நான் ஊற்ற மாட்டேன். தண்ணி ஊற்றி மாதுளம்பழம் போட்டு நல்லா அரைச்சி கொடுத்தனமே அப்படியே குடிச்சிருவாங்க. நானும் ஒரு அரை கிளாஸ் குடிச்சிட்டு அடுத்து துணி எல்லாமே காய வச்சுட்டு, எனக்கு பார்த்தீங்கன்னா துணி போடுற வேலை டெய்லியுமே இருக்கும். ஏன்னா குழந்தைங்க இப்போ வீட்டில் இருக்கிறதுனால விளையாட போவாங்க, ட்ரெஸ்ஸை கழட்டி போடுவாங்க. தினமே நான் வந்து துணி வந்து மிஷினில் போட்டு காய வச்சுருவேன். மடித்து வைக்க தான் ரொம்ப கஷ்டம். 2 நாளைக்கு ஒரு வாட்டி தான் நான் மடிப்பேன். ஏன்னா ஒரு பெரிய டப்பு வச்சுருக்கேன், அதில் எல்லா துணியுமே போட்டு வச்சுட்டு மடித்து வச்சுருவேன். கோவக்காவுமே ரெடி ஆகிடுச்சு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் சாதம், முட்டை குழம்பு, கோவக்காய் பொரியல், தயிர், நேத்திக்கு வச்ச ரசம் இருந்தது, அதுவே போதும். ரசம் அதிகமாக நாங்கள் சாப்பிட மாட்டோம். அதனால் 2 நாளைக்கு ஒரு வாட்டி தான் ரசமே நான் வைப்பேன். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து சமையல் இதான் முடிஞ்சிட்டு கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வேறு சாமானுமே கழுவியாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இது பார்த்திங்கன்னா மதியானம் 2 மணிக்கு மேலே நான் தேர்ஸ்டே வந்து வீடு வந்து தொடச்சி விட்டுருவேன். Wednesday என்ன பண்ணுவேன்னா சில க்ளீனிங் ஒர்க் எல்லாமே இருக்கும். இந்த துணி மடிக்கிற வேலையுமே வந்து மோஸ்ட்டாக Wednesday, சண்டே அந்த மாதிரி டைமில் செய்வேன். இல்லைன்னா பசங்க யாருன்னா போர் அடிக்குதுனாங்கன்னா துணி எடுத்து கொடுத்து மடிங்க அப்படின்னா எனக்கு இந்த துணியை மடிக்கிற வேலை வந்து ரொம்ப பிடிக்காத வேலை. இன்றைக்கி Wednesday எல்லாத்தையுமே மடித்து வச்சா தான் நாளைக்கு தேர்ஸ்டே வந்து லைட்டாக ஒட்டரை அடிச்சுட்டு வீடு பெருக்கி துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு எல்லா துணியும் மடித்தாச்சு. மடித்து வைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். நான் அந்த துணி மடிக்கிற டைமில், வீடு க்ளீன் பண்ணுற டைமில் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு பிடிச்சது ஏதாவது டிவியில் வச்சுட்டு சாங்ஸோ இல்லை ஏதாச்சும் ஒரு சீரியல், ஏதாவது படம் ஏதாவது வச்சுட்டு அப்படியே கடகடன்னு என்னோடய வேலையெல்லாம் முடிச்சிருவேன். டைமிங் வச்சுட்டு செஞ்சுருவேன். ஈவினிங்குள்ளே இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரே வேலையில் உட்காந்தா நமக்கான வேலையை நம்ம செய்யவும் முடியாது, ரெஸ்ட்டும் கிடைக்காது. அதனால் ஸ்பீடாக ஒரு வேலையை எடுத்தேன்னா கடகடன்னு செஞ்சு முடிச்சிருவேன் நான் எப்போவுமே. அடுத்தது பார்த்திங்கன்னா Wednesday சின்ன சின்ன இந்த க்ளீனிங்லாம் இருக்கும். ரொம்ப ஹெவி க்ளீனிங்லாம் நான் டீப் க்ளீன் பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் தான் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக ஒட்டரை அடித்து க்ளீன் பண்ணுறது. வீக்லி ஒன்ஸ் மண்டேனா நான் வந்து கால் மீதி எல்லாமே துவைக்க போட்டுருவேன். டியூஸ்டே எந்த ஒர்க்குமே வச்சுக்க மாட்டேன், ஏன்னா சாமி கும்பிடுறது இருக்கும். Wednesday பார்த்திங்கன்னா இந்த shoe rack, TV stand, sofa இது எல்லாமே க்ளீன் பண்ணிடுறது. தேர்ஸ்டே பார்த்திங்கன்னா ஃபேனை வந்து லைட்டாக ஒட்டரை அடிச்சுட்டு கண்ணுக்கு தெரிய லைட்டாக சின்ன சின்ன ஒட்டரைங்கள்லாம் தொடப்பத்திலே தட்டி விட்டுட்டு வீடை பெருக்கிட்டு காலையில் எனக்கு மோஸ்ட்டாக வீடு தொடச்சி தர வந்து ஹஸ்பண்ட் தான் செஞ்சு தருவாங்க. நான் மோஸ்ட்டாக துடைக்க மாட்டேன். ஆனால் நான் வீடு பெருக்கிடுவேன். அவங்க காலையில் எந்திரிச்சு ஆஃபீஸ் போகிறதுக்குள்ளே எனக்கு சூப்பராக வீடு மட்டும் எல்லா ரூமே தொடச்சி கொடுத்துருவாங்க. பசங்க வந்து அவங்களோட ரூமை அவங்களே பெருக்கி தொடச்சிருவாங்க. அதனால் எனக்கு வீடு துடைக்கிற வேலை அதிகமாக இருக்காது. ஆனால் க்ளீனிங் டஸ்ட்டெல்லாம் அவங்க எடுக்க மாட்டாங்க. அதெல்லாமே அவங்களுக்கு அந்த வேலை பிடிக்காது. அதனால் அதெல்லாமே நான் செஞ்சுடுவேன். வீடு தொடச்சி தரது வந்துட்டு குழந்தைங்க இல்லைனா ஹஸ்பண்ட் 2 பேரில் யாராவது ஒன்று செஞ்சு கொடுத்துருவாங்க. மோஸ்ட்டாக நான் வந்து மண்டே, தேர்ஸ்டே, சாட்டர்டே 3 நாள் வந்து வீடு தொடச்சிருவேன். 3 நாளுமே யாராவது ஒருத்தர் எனக்கு ஹெல்ப் பண்ணிவிடுவாங்க. நான் வந்து அதுக்கு முந்தின நாளே சின்ன சின்ன டஸ்ட் எல்லாமே க்ளீன் பண்ணிவிடுவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஷோஃபா இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது டீப் க்ளீன் செய்யும்போது நமக்கு நிறைய ஒர்க்கு தெரியாது. அந்த ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா டீப் க்ளீன்னா காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சமைக்காமல் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, டஸ்ட்டு வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு அந்த டீப் க்ளீனில் கூட எனக்கு அவ்வளோ கஷ்டம்லாம் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு நான் விடவே மாட்டேன். வீக்லி வீக்லி Wednesday எனக்கு இந்தந்த ஒர்க்கு நான் எல்லாமே நோட் பண்ணி வச்சு தான் என்னோடய வேலையே நான் செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா sofa, teapoy, shoe rack, TV rack, showcase இது எல்லாமே நான் க்ளீன் பண்ணிவிடுவேன். இது எல்லாமே டஸ்ட்டு. என்ன தான் நம்ம டஸ்ட்டு எடுத்துகிட்டே இருந்தாலும் 2 நாள் கழித்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த ஷோகேஸில் வந்துட்டு டஸ்ட்டு வந்துடுது. எப்படி வருதுன்னே தெரியல. இத்தனைக்கும் நாங்கள் செகண்ட் ஃப்ளோரில் தான் இருக்கோம். ஃபுல்லாகவே நான் மோஸ்ட்டாக விண்டோஸ் ஓப்பன் கூட பண்ண மாட்டேன். ஆனாலும் ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்கும். அதுவே எப்படா நமக்கு Wednesday வரும்ன்ற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து இந்த டஸ்ட்டு இருந்தாவே சில பேருக்கு தூக்கம் வராது சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி தான் எனக்கும். கொஞ்சம் டஸ்ட்டு இந்த ஒட்டரெல்லாம் பார்த்துட்டா எனக்கு சுத்தமாக தூக்கமே வராது. அடுத்த நாள் எந்திரிச்சு டியூஸ்டேவாக இருந்ததுன்னா ரொம்ப எரிச்சலாக இருக்கும். எப்போ டியூஸ்டே போகும், Wednesday வந்தோடனே க்ளீன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். என்ன மாதிரி யாரெல்லாம் இந்த ஒட்டரையெல்லாம் பார்த்தா கோவம் வரும்ன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வேலையாக முடிச்சாச்சு. அடுத்து இந்த டிவி ரேக்ஸ் எல்லாமே ஒரு ஒரு வேலையாக முடிச்சிட்டே இருப்பேன். என்னோடய பசங்க என்ன பண்ணுவாங்க, குப்பையை எடுத்துகிட்டு வந்து போட்டுகிட்டே இருப்பானுங்க. இந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா லீவில் ஒன்றும் பண்ண முடியல, அவங்களுக்கும் போர் அடிக்குது. ஹெல்ப் பண்ணுங்கடானாலும் பண்ண மாட்றானுங்க. எங்கள் ரூம் தான் நாங்கள் பண்ணிப்போம் அப்படின்னாங்க. சரி ஓகே, என்னை தொல்லை பண்ணாமல் இருந்தால் சரின்ட்டு நான் என்னோடய வேலை எல்லாமே ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கேன். நீங்களாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். டூர்லாம் போயிட்டு வந்துட்டிங்களா, ஊருக்கெலாம் போயிட்டு வந்துட்டிங்களான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஹாலில் வந்துட்டு எனக்கு கேலண்டருக்கு பதில் இந்த முருகர், அறுபடை முருகர் வந்துட்டு நான் பக்கத்தில் ஒரு கடையில் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கிட்டேன். இன்ஸ்டாலெலாம் கூட விற்றுருந்தாங்க. ஆனால் நான் வந்து அது ரொம்ப சின்ன சைஸாக இருந்தது. எனக்கு வந்து நான் அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் உள்ள அந்த அறுபடை முருகர் வந்து நான் வாங்கி கொடுத்து ஃப்ரேம் பண்ணி எனக்கு கேலண்டர் மாதிரி வச்சு கொடுங்க அப்படின்ட்டு அந்த கடையில் சொல்லி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தர் வந்து நான் இன்ஸ்டாகிராமில் தான் வாங்கியிருந்தேன். வாங்கி ஆல்மோஸ்ட் 1.5 இயர் ஆகுது. நல்லாவே இருக்குது. டஸ்ட்டு மட்டும் நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணணும். உண்மையாகவே எங்கள் வீட்டுக்கு வரவங்க எல்லாமே இந்த புத்தரை பார்த்துட்டு எங்கே வாங்குனீங்க, நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வீட்டுக்கு இங்கே நாங்கள் வந்ததுலேருந்து நான் புத்தர் தேடிக்கிட்டே இருந்தேன். இன்ஸ்டாகிராமில் தான் இந்த பார்த்து வாங்கினேன். ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து விநாயகர் எல்லாமே இந்த ஷோகேஸில் இருக்கிறது எல்லாமே க்ளீன் பண்ணி நல்லா தொடச்சி வச்சுட்டு Wednesday என்னோடய க்ளீனிங் வேலை வந்து ஈவினிங் வீடு மட்டும் பெருக்கி விட்டுருவேன், அவ்வளோதான். அடுத்த நாள் தேர்ஸ்டே காலைல எழுந்திரிச்சு திரும்பவும் வீடு பெருக்கிட்டால் ஹஸ்பண்ட் வந்து தொடச்சி கொடுத்துருவாங்க. அடுத்த நாள் வந்து எனக்கு பூஜை வேலையே கரெக்டாக இருக்கும். பூஜை ரூம் க்ளீனிங் எல்லாமே தேர்ஸ்டே ஒர்க் இருக்கும். ஃப்ரைடே பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்ற வேலை. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வேலையுமே நான் பிளான் பண்ணி செஞ்சிட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thank you friends.